ஒரே நாளில் எண்ணூற்று நாற்பது பேர் கைது என்பது வீரகேசரியின் செய்தி. நாட்டிலிருந்து போதைப் பொருளை ஒழிக்கும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளில் ஒரு நாளில் போதைப் பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எண்ணூற்று நாற்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் போது முன்னூற்று எழுபத்தெட்டு கிராம் ஹெரோயின், நானூற்று பதினேழு கிராம் ஐஸ் மற்றும் ஹசிஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதினோரு பேரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுப்பதற்காக தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அத்தோடு போதைப்பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்களாக அடையாளம் காணப்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் புனர்வாழ்வுக்காக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கின்றது. இதேவேளை போலீசாரினால் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் குற்ற தடுப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்றச்செயலுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி ரெண்டு பேர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையின் போது இருபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கிறது. மேலும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நூற்று இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மதுபோதையில் மற்றும் அஜ அஜாக்கிரதையாக வாகனங்களை செலுத்திய குற்றச்சாட்டில் மேலும் நானூற்று இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்த கருத்தும் முக்கியமான தகவலாக இன்று தினம் பத்திரிகைகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.